Mayiladuthurai மாவட்டம் வில்லியநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட பாலாக்குடி கிராமத்தில் நபார்டு திட்டத்தில் கட்டப்பட்ட அரசு கால்நடை மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனைக்கு கடந்த ஆண்டு கால்நடைகள் தண்ணீர் பருக வசதியாக ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பீட்டில் தண்ணீர் தொட்டி கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று அந்த தண்ணீர் தொட்டியை மர்ம நபர்கள் உடைத்து சென்றிருந்தனர். கட்டி முடிக்கப்பட்டு ஓராண்டு கூட நிறைவடையாத நிலையில் அத்தொட்டியை உடைத்தது யார் என்று கிராம மக்கள் குழம்பி வந்த நிலையில் அத்தொட்டி எதிரில் உள்ள வீட்டில் சில இளைஞர்கள் தனது செல்போனில் தண்ணீர் தொட்டியை உடைத்த காட்சிகளை படம் பிடித்தனர். அந்த காட்சி சமூக வலைதளங்களில் பரவியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் ஊராட்சி செயலாளர் இந்திரஜித் முன்னிலையில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருஞானம் அந்த தண்ணீர் தொட்டியை காலால் உதைத்து உடைக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்து ஊராட்சி செயலாளர் இந்திரஜித்திடம் கேட்டதற்கு தண்ணீர் தொட்டி பழுதடைந்து விட்டதால் அதனை இடித்ததாக விளக்கம் கூறினார். கட்டி ஒரு வருடம் கூட ஆகாத நிலையில் இந்நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் ஊராட்சி நிதியில் முறைகேடு செய்யவே இது போன்ற செயலில் ஊராட்சி நிர்வாகிகள் செயல்படுவதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் தொட்டியை உடைப்பதற்கு யார் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.